கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
ஏன் சார் அந்த கம்சப்பிரபு சாயங்காலத்துக்குள்ள மேடத்தை கொண்டு வந்து விடுவானா என்ன?
அதை எப்படி கொண்டு வந்து விடுவான்? அதுக்கா தூக்கிட்டு போயிருக்கான்?
அப்புறம் சொல்லியிருக்கீங்க அவங்ககிட்ட பொழுதுக்குள்ள கொண்டு வந்து விடுன்னு.
ஆமா, நான் சொன்ன உடனே கேட்கறதுக்கு அவன் என்ன என் கூட பிறந்தவனா?
அது சரி. ஆனாலும் சார் நீங்க இவ்வளவு பதட்டம் இல்லாம இருக்கிறது எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. மேடத்தை அவன் இந்த மாதிரி பண்ணிடுவானோன்னு நான் தான் பக்க பக்கன்னு இருக்கேன். நீங்க ரொம்ப கேஷுவலா இருக்கீங்க.
என்ன பண்ணிடுவாங்கிற?
இல்ல சார், நீங்க ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க லைன்ல இருக்கும்போதே மேடத்தை அடிச்சிருக்கான்.
எப்ப நான் அவன் கண்ணு முன்னாடி நிக்கிறேனோ அன்னைக்கு இருக்கு அதுக்கு அவனுக்கு பதிலடி.
வேற எதுவும் மேடத்தை டார்ச்சர் பண்ணிடுவானோ சார்?
பண்ண மாட்டான்.
மேடம் உங்ககிட்ட ஏதாவது பேசுனாங்களா சார்? நீங்க மேடத்துக்கிட்ட பேசுனீங்களா?
ம்
சார் இப்போ டூ ஹவர்ஸ் டிஸ்டன்ஸ்ல டெல்லியில இருந்து தள்ளி இருக்கான்னா நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்துன்னு எந்த பக்கம் சார் இருப்பான்?
டூ ஹவர்ஸ் டிஸ்டன்ஸை நம்ம அப்படி டைரக்டா கால்குலேட் பண்ணிடக்கூடாது கார்த்தி.
ம் இப்போ போட்ல ஷிப்ல போயிருந்தான்னா நீங்க இருந்த வீட்ல இருந்து எப்படியும் கார்ல போய் தான் அங்க மாறி இருக்கணும். இல்ல ஃபிளைட்ல ஹெலிகாப்டர்ல போயிருந்தாலும் கார்ல போய் தான் மாறி இருந்திருக்கணும். ஏன் சார் ட்ரெயின் எப்படி சார்?
கார்த்தி, இந்த இடத்துல நீ ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நோட் பண்ணணும்.
என்ன சார்?
மேடத்தை அவன் சுயநினைவோட தான் கூட்டிட்டு போயிருக்கான்.
அது எப்படி சார் பார்த்த மாதிரி சொல்றீங்க?
எனக்கு தெரியும்.
அதான் சார் எப்படி
நான் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன், அது உடஞ்சிருச்சு. அந்த உடஞ்ச பாதியை அவங்க கையோட எடுத்துட்டு போயிருக்காங்க.
சார்? சுயநினைவோட தான் மேடம் போயிருக்காங்கன்னா அந்த கிஃப்டோட உடஞ்ச இன்னொரு பாகத்தையும் எடுத்துட்டு போயிருக்கலாம்ல சார்?
இல்ல கார்த்தி, எங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை. அந்த இடத்துல அவங்க டென்ஷனா இருந்திருப்பாங்க. கிஃப்ட்டை எடுத்து கையில பார்த்துட்டு இருந்திருக்கும் போது தான் இவன் உள்ள வந்திருப்பான். மேபி எனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி ஏமாத்தி கூட்டிட்டு போயிருந்திருக்கலாம். அந்த பதட்டத்துல அவங்க கையில வச்சிருந்த கிஃப்டோட கிளம்பி இருந்திருக்கலாம். மற்றபடி குளோரோஃபார்ம் எதுவும் யூஸ் பண்ணி கூட்டிட்டு போனதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை.
எஸ் சார், நீங்க சடனா திரும்பிட்டேன்னு சொன்னீங்கல்ல, குளோரோஃபார்ம் யூஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா அந்த ஸ்மெல் வந்திருக்கும் காத்துல.
ம் அந்த மாதிரி ஸ்மெல் எதுவும் இல்லை. ஸோ அவன் மேடத்தை சுயநினைவோட தான் கூட்டிட்டு போயிருக்கான். அப்படி மேடத்தை சுயநினைவோட கூட்டிட்டு போயிருக்கிறவன் கண்டிப்பா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எதையுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டான். நீ சொல்ற மாதிரி ட்ரெயின்.
ஓ, அதான் ட்ரெயின்ல போயிருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்களோ? எஸ் சார், அப்போ ஃபிளைட்ல போயிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை சார்.
அவங்ககிட்ட சொந்தமா ஃப்ளைட்டோ ஹெலிகாப்டரோ எதுவும் இல்லைல்ல?
எஸ் சார், நம்ம அவனை பத்தி கலெக்ட் பண்ண டீடைல்ஸ்ல அவங்ககிட்ட அந்த மாதிரி ஃபிளைட் ஹெலிகாப்டர் எதுவும் இல்லை. Because அவன் இப்பதான் ஃபாரின்ல இருந்து வந்திருக்கான். மேபி அங்க அவன் வச்சிருந்திருக்கலாம், ஆனா இங்க இல்லையே சார்.
ஆஃபீஸ் போயிட்டு செக் பண்ணுவோம் கார்த்தி.
சார், கம்சப்பிரபுவோட பிசினஸ் சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயுமே ஹெலிகாப்டர் ஃபிளைட் இல்லை சார்.
அவன் ஃபாரின்ல இருந்து வரும்போதுமே பப்ளிக் ஃப்ளைட்ல தான் வந்திருக்கான்ல?
எஸ் சார், அந்த டீடைல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்கு சார். ஃபோர்ட்டில் ஒரு என்கொயரி நடத்திடலாமா?
ஃபோர்ட் வழியா அவன் போயிருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை கார்த்தி. எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு சொல்லி மலரை ஏமாத்தி கூட்டிட்டு போயிருந்தான்னா கண்டிப்பா அவ்வளவு நேரம் மலர் சும்மா இருந்திருக்க மாட்டாங்க, சுதாரிச்சு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க முரண்டு பிடிப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துல அவன் ஃபோர்ட் வழியாவோ இல்ல பப்ளிக் ஃபிளைட் வழியாவோ ட்ரெயின் வழியாவோ கூட்டிட்டு போயிருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை.
ஒன்று அவனோட சொந்த கார்ல, இல்ல சொந்த ஃபிளைட்ல, இல்ல சொந்த ஹெலிகாப்டர்ல, இந்த மூணுல எதுலயாவது தான் போயிருந்திருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்ல போயிருந்தா கண்டிப்பா அவன் டெல்லிக்குள்ள தான் இருக்கணும். ஆனா எனக்கு இவ்வளவு பக்கத்துல இருந்துகிட்டு என் ஒய்ஃபை வச்சுக்கிட்டு எனக்கு த்ரெட்டன் கொடுக்க மாட்டான்.
சார் நீங்கள் வெளியே எங்கேயும் தேடுவீங்கன்னு நினச்சிட்டு இங்கேயே இருக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது சார்.
ஆ சான்ஸ் இருக்கு. ஆனா அவன் சொன்னானே கார்த்தி, டிரைவிங்ல எல்லாம் வர முடியாதுன்னு.
உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி விடுறதுக்கு கூட சொல்லியிருக்கலாம் சார்.
ம் சொல்லியிருக்கலாம் கார்த்தி. ஒருவேளை அவன் கார்ல டிராவல் பண்ணி டெல்லிக்குள்ள தான் இருக்கான்னா நான் போய் டெல்லி போலீஸ் அலர்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு கால் பண்ணிட்டு வந்துடுறேன். டோல்கேட் எல்லாத்தையும் செக் பண்ண சொல்றேன். நீ டெல்லியில பிரைவேட் ஹெலிபேட் எத்தனை இருக்குன்னு பாரு. நான் கால் பண்ணிட்டு வந்துடுறேன், நீ அந்த டீடைல்ஸ் எடுத்து வை. கார்த்தி பாத்துட்டியா?
சார் இதோ லிஸ்ட்.
ஆ இதுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன்ல இருக்கிற ஹெலிபேட் எதுன்னு பாரு.
சார் இதோ.
ம் இவங்களுக்கு பிரபு கன்சனோட ஏதாவது லிங்க் இருக்கான்னு பாரு. நம்ம கிட்ட பிரபு கன்சன் பத்தின டோட்டல் டீடைல்ஸ் அடங்கின ஃபைல் இருக்குல்ல?
சார் அது உங்களோட ஃபோல்டரில் தான் இருக்குது. பாஸ்வேர்ட் சொல்லுங்கள்.
ம் ஓப்பன் பண்ணு.
இதுவா சார்?
ம் பிஸ்னஸ் டீலிங் ஏதாவது இருக்கான்னு பாரு.
அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலை சார்.
ஃப்ரெண்ட் சர்க்கிள், இந்த ஒன்று விட்ட ஃப்ரெண்ட், ரெண்டு விட்ட ஃப்ரெண்ட், இந்த இங்கே அங்கன்னு ஏதாவது தொட்டு தொட்டு.
இல்லை சார், அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல.
வேற ஏதாவது ஹெலிபேட் பாரு. இல்ல இல்ல கார்த்தி, நீ இங்க ஒரு கால் பண்ணு. கால் பண்ணி ஹெலிகாப்டர் யாராவது ரெண்டுக்கு எடுத்திருக்காங்களான்னு பாரு.
சார் ரெண்டுக்கு எடுத்தால் நம்ம அந்த டீட்டெயில்ஸை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம்னு அவனுக்கு தெரியாதா?
பேரு ஐடி ப்ரூஃப் ஏதாவது மாத்தி கொடுத்து ரெண்டுக்கு எடுத்திருக்கலாம்ல Karthi. Most of the criminals இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணி தானே எல்லா கிரைமும் பண்றாங்க.
எஸ் சார், இதோ கால் பண்ணுறேன்.
Hello aviation.
Greeting sir, I'm Karthik from C B I.
Yes sir, what can I do for you?
இந்த டூ டேஸில் உங்ககிட்ட ஹெலிகாப்டர் ரெண்டலுக்கு எடுத்தவங்களோட டீட்டெயில்ஸ் வேணும் sir.
Sir, for what purpose?
Sir we are searching one criminal.
Oh okay sir, உங்களோட மெயில் ஐடி கொஞ்சம் அனுப்புங்க, நான் அனுப்பி வைக்கிறேன்.
Okay sir, இதோ அனுப்புகிறேன்.
Thank you sir.
Yes sir, list வந்துருச்சு. இதில் அவன் பேரே இல்லையே சார். வேற பேரில் எதுவும் எடுத்திருப்பானோ?
ஐடி ப்ரூஃப் ஒரிஜினல் கொடுக்காம ஹெலிகாப்டர் ரெண்டுக்கு கொடுக்க மாட்டாங்க கார்த்தி.
சார் அப்படின்னா அவன் கண்டிப்பாக சொந்த ஹெலிகாப்டரில் தான் போயிருக்கணும். ஓன் ஃப்ளைட் யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை சார்.
ம் எஸ்.
ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ்க்கு எதுக்கும் ஒரு அலர்ட் கொடுத்துருவோமா சார்?
ம் கொடு.
நம்ம ரவீந்திரனுக்கு ஒரு மெயில் அனுப்புகிறேன் சார்.
ம் அனுப்பு. ஓன் ஃப்ளைட் ஏதோ அங்கேருந்து டேக் ஆஃப் ஆயிருக்கா இல்லை லேண்ட் ஆயிருக்கான்னு பார்க்க சொல்லு.
எஸ் சார். ஹெலிகாப்டர் தான் சார் எல்லாத்துக்குமே வசதி. நீங்கள் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அவன் கண்டிப்பாக ஹெலிகாப்டர் தான் யூஸ் பண்ணியிருந்திருக்கணும். ஏதாவது ஸ்கூல் கிரவுண்ட் கூட யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம்.
அப்படின்னா கார்த்தி, நம்ம வீட்ல இருந்து அவன் கார்ல போயிட்டு கார்ல இருந்து தான் கண்டிப்பா ஹெலிகாப்டருக்கு மாறி இருக்கணும். அப்போ அந்த கார் எங்க போச்சு? அந்த கார் அவன் டெல்லியில தானே எங்கேயாவது நிறுத்தி வச்சிருந்துருக்கணும்.
எஸ் சார், பட் எந்த காரணம் நமக்கு தெரியாது, நம்பர் கூட தெரியாது. எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
டோட்டலா ஒரு டூ ஹவர்ஸ் கார்ல போற டைம் எப்படியும் ஒரு கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம். அப்புறம் ஹெலிகாப்டர் ஜேர்னினா அது ஒரு one and one and half hour இருக்கும். ஸோ கார்த்தி, நீ one to one and half hour helicopter ட்ராவலில் டெல்லியில இருந்து என்ன சிட்டி இருக்குன்னு பாரு. ஃபோர்த் சைடும் பாரு.
எஸ் சார். சார் இதோ வரிசையாக வருது பாருங்க.
ம் Karthi stop.
Sir.
இங்க பாரு, Pune city in Maharashtra.
Sir அவனோட நேட்டிவ் மும்பை இன் மகாராஷ்டிரா தானே சார்?
எஸ், தண்ணிக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் முதலைக்கு பலம். அதே மாதிரி சொந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு பலம். அப்போ அவன் கண்டிப்பா மகாராஷ்டிராக்குள்ள தான் இருக்கணும். புனே சிட்டி கண்டிப்பா அவன் புனேல தான் இருக்கணும், இல்ல மும்பை. டோட்டலா மகாராஷ்டிராக்குள்ள தான் இருக்கணும்.
எஸ் சார், அவன் கொடுத்த க்ளூ இந்தியா. இந்தியாவில் இருக்கிற டோட்டல் ஸ்டேட்ல அவன் மகாராஷ்டிராவில தான் இருக்கான்னு கன்ஃபார்மா தெரிஞ்சுக்கிட்டோம் சார். இப்போ மகாராஷ்டிராவில் எங்க இருக்கான்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
நம்ம அவன் பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்தோம்னா ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம அவன் பின்னாடி போக கூடாது, அவனை நம்மளை தேடி வர வைக்கணும்.
எப்படி சார்?
சொல்றேன்.
இது என்னங்க கிஃப்ட்டு? நல்லா இருக்கே.
நல்லா இருக்குல்ல? இது என்ன மீனிங் தெரியுமா?
ம், என்னதுங்க?
இதுல ரெண்டு குருவி இருக்கா?
ஆமா, ரெண்டு குருவி இருக்கு. இது ரெண்டும் காதல் குருவிங்களா?
ம் ஆமா.
இதுல எது ஆண் குருவி, எது பெண் குருவி?
முதல்ல இதுல என்ன எழுதி இருக்கு?
லவ்னு எழுதி இருக்கு. அந்த ஓவை ஹார்டின் ஷேப்ல போட்டிருக்கு.
ம் அந்த ஹார்டின் ஷேப் தான் வீடு. இந்த ரெண்டு பறவைங்களும் தங்களோட காதலால கட்டுன அழகான வீடு. அந்த வீட்டுக்குள்ள இருந்து மேல பாக்குதுல்ல, அதுதான் அழகான பெண் குருவி.
ம்
வெளியில இருந்து வீட்டுக்குள்ள இருக்கிற தன்னோட அழகான துணையான பெண் குருவியை எட்டி பாக்குதுல்ல, அதுதான் ஆண் குருவி.
ம் எதுக்கு பாக்குது?
எதுக்கு பாக்குதோ அதை அந்த குருவி கிட்ட தான் கேட்கணும்.
இந்த கிஃப்ட்டும் அழகா இருக்கு. இந்த கிஃப்ட்டுக்கு நீங்க கொடுக்குற விளக்கமும் அழகா இருக்கு. ஏங்க, இது இந்த கிஃப்ட் யாருக்கு?
இது இந்த கிஃப்ட் என்னோட தங்க பிள்ளைக்கு. என் தங்க பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு தான் ஆசை ஆசையா தேடி கண்டுபிடிச்சு இந்த கிஃப்டை வாங்கினேன். I love you D தங்க பிள்ளை.
ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் அவர் பேசுறத கொஞ்சம் கவனமா கேட்டிருந்திருக்கலாம். இது வரைக்கும் தான் கேட்கல. இந்த கிஃப்ட் கொடுக்கும் போதாவது அவர் சொன்னதை கவனமா கேட்டிருந்தா எனக்கும் இந்த நிலைமை வந்திருக்காது. அவரும் இப்படி என்னை தேடி தவிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாரு. கடைசியில நானே அவரை அடிச்சு அசிங்கப்படுத்திட்டேன். நான் அடிச்சதும் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்திருப்பாரு, அவருக்கு எவ்வளவு வலிச்சிருந்திருக்கும். ஏற்கனவே என்னால அவருக்கு மனசுல ரொம்ப வலி, இப்ப இது வேற. என்னைய மாதிரி ஒரு முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் அவரோட காதலை எனக்கு புரிய வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்திருப்பாரு பாவம். ஆனா ஏன் அவர் என்கிட்ட ஓப்பனா எதுவுமே சொல்லல? அப்படின்னா கொழுந்தனார் சொன்னது பொய் தானே, அதை ஏன் அவர் என்கிட்ட சொல்லல? தம்பி சொல்றதெல்லாம் பொய், நான் சொல்றதை நம்புங்கன்னு ஏன் அவர் என்கிட்ட சொல்லல? தம்பியை விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிருப்பாரோ? அவர்கிட்ட போய் உங்களுக்கு உங்க தம்பி மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லைன்னு எத்தனை தடவை நான் சொல்லி சொல்லி காட்டியிருக்கேன். பாசம் காட்டுறதுல அவருக்கு ஈடு இணை யாருமே கிடையாதுன்னு எனக்கு புரிய வச்சுட்டாரு. ஆனா எல்லாமே எனக்கு லேட்டா தான் புரியுது. நான்லாம் அவருக்கு பொண்டாட்டியா இல்ல, ஃப்ரெண்டா கூட இல்ல, அவர் பக்கத்துல சும்மா நிக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாதவ. நான் கஷ்டப்படக்கூடாது, நான் வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா கஷ்டத்தையும் எல்லா வருத்தத்தையும் அவர் ஒரே ஆளா தாங்கிக்கிட்டு நின்றுட்டு இருந்திருக்காரு.
இப்பவும் என்னால என்னோட முட்டாள்தனத்தினால தான் அவருக்கு கஷ்டம். எனக்கு அவர் இந்த அளவுக்கு பண்றதுக்கு அவருக்கு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படி? என்னோட கேஸ் அவர் டீல் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்தே ஆரம்பத்துல இருந்தே அவரை ஏதாவது ஒண்ணு சொல்லி சொல்லி நான் திட்டிக்கிட்டே தான் இருந்திருக்கேன். எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு என்கிட்ட பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. நீ பண்றது தப்புன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அவர் பேரை நான் என் நெஞ்சில பச்சை குத்துனப்ப கூட எனக்கு ஏதோ ஆயிருமோங்கிற பதட்டத்துல தான் என்ன திட்டி இருந்திருக்காரு. எங்க கல்யாணத்தப்ப அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் இப்பதான் எனக்கு புரியுது. நான் எல்லாத்தையுமே நடிப்பு நடிப்புன்னே நம்பிக்கிட்டு இருந்திருக்கேன். முட்டாள் முட்டாள் நானு. அவர் கண்ணுல அவ்வளோ காதல் தெரிஞ்சது. அதை எதுவுமே எனக்குன்னு நான் நினைக்கலையே. ஒரு பொண்ணை ஒரு தடவை மனசுல நினைச்சிட்டாருன்னா அதை காலத்துக்கும் மாத்திக்க மாட்டாருன்னு அவரை பத்தி புரிஞ்சு வச்சிருக்க தெரிஞ்ச எனக்கு அந்த பொண்ணு நான் தான்னு புரிஞ்சுக்க தெரியல. எவ்வளவு சொன்னாரு. அவர் போன் ரிங்டோன்ல கூட என் பேரைத்தான் வச்சிருக்காரு. எல்லாமே அவர் வீட்டுல இருக்கிறவங்கள நம்ப வைக்கிறதுக்கான நடிப்புன்னே நினைச்சிட்டேன். இனி எப்ப நான் அவரை பார்ப்பேன்? அது வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனா?
சாப்பாடு ஏதாவது கொண்டு வரட்டா? உன்னைத்தான் கேக்குறேன். ஏதாவது கேள்வி கேட்டா ஒரு தடவை கேட்டதும் பதில் சொல்லி பழகு.
வேண்டாம்.
எத்தனை நாளைக்கு இப்படி சாப்பிடாம இருக்க போற?
நான் சாப்பிட்டு இங்க ஆக போற காரியம் ஒன்றும் கிடையாது. உன் வேலை எதுவும் அதை மட்டும் பாரு.
சரி, உன் புருஷனுக்கு கால் பண்ணி தரேன். அந்த டீடைல்ஸ் எல்லாம் கொண்டு வர சொல்றியா?
மாட்டேன்.
உனக்கு உன் புருஷன்கிட்ட போகணும், அவன் கூட சேர்ந்து வாழணுங்கிற ஆசையே இல்ல, அப்படித்தானே?
அவரோட காதல் எனக்கானது இல்லைன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தப்பவே அவர் கூட வாழணும்னு துடியா துடிச்சவ. அதுக்காக என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருந்தவ. இப்போ அவரோட மொத்த காதலும் எனக்கு மட்டும்தான், என் ஒருத்திக்கு மட்டும்தான்னு தெரிஞ்சிருக்கு எனக்கு. இப்படி ஒரு கேள்வியை நீ என்கிட்ட கேக்குற?
அப்ப வாழணும்னு ஆசைப்பட்டேன்னா உன் புருஷனுக்கு கால் பண்ணி தரேன். அவன் வச்சிருக்கிற எல்லா எவிடன்ஸ், டீடைல்ஸ், என்னோட கம்பெனி ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு உன்னை கூட்டிட்டு போக சொல்லு.
இதுக்காக அவர் எவ்வளவு வேலை பார்த்திருக்காருன்னு கூடவே இருந்து பார்த்தவனா. அப்படியெல்லாம் தொக்கா உங்ககிட்ட தூக்கி கொடுக்கறதுக்கு நானே விட மாட்டேன்.
அப்ப நீ காலம் பூரா என்கிட்டயே தான் இருக்கணும், பரவாயில்லையா?
எவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து என்னை காப்பாத்தி அவர் என்னை தான் கூடவே வச்சுக்கிட்டு இருந்தாருன்னு உனக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்டவர் உன் ஒருத்தங்கிட்ட இருந்து என்னை காப்பாத்த மாட்டாரா? வருவாரு, அவர் என்னை தேடி வருவாரு.
அதையும் தான் பார்க்கலாம். உன் புருஷன் எப்படித்தான் இந்த இடத்த கண்டுபிடிச்சு வர்றான்னு நானும் பாக்குறேன்.
அவர் வரும்போது அவர் கண்ணு முன்னாடி மட்டும் நீ இருந்துராத.
ஆஹ் அப்புறம் உன் புருஷன் ஏற்கனவே போன்ல என்ன மிரட்டுனது பத்தாது, நீ நேர்ல உட்காந்து என்ன மிரட்ட போற.
இங்க பாரு, நான் உன்னை மிரட்டல. நீ என்னை எத்தனை அடி அடிச்ச அந்த சத்தத்தை எல்லாம் அவர் கேட்டுக்கிட்டு தானே இருந்திருப்பாரு. அதை கேட்டும் அவர் ஒரு வார்த்தை கூட அதை பத்தி உங்ககிட்ட இது வரைக்கும் சொல்லல.
அதைத்தான் நானும் அவகிட்ட கேட்டேன், உன் பொண்டாட்டி எவ்வளவு அடிக்கிறேன் கொஞ்சம் கூட பதற மாட்டேங்கிறேன்னு. ஏன் அப்படி இருக்கான் உன் புருஷன்?
உங்க வீட்டுல பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்களா?
ம்ஹும், இல்லையே.
அப்படி யாராவது இருந்திருந்தாங்கன்னா அவங்கள யாருக்காவது விற்கணும்னு நீ நினைப்பையா?
ஏய்,
எதுக்கு கத்துற? அதைத்தானே உங்க அப்பாவும் உங்க அண்ணனும் பண்ணியிருக்காங்க.
அப்படின்னு உன் புருஷன் உன்கிட்ட சொல்லி வச்சிருக்கான்.
அதுதான்டா உண்மை. நீ கூட என்ன சொன்னையே, நீ எல்லாம் இந்நேரம் யாருக்காவது அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியவன்னு. எதுக்காக அப்படி சொன்ன?
அந்த சுதாகர் உன்னை அப்படி விற்கிறதுக்கு தானே பிளான் பண்ணி இருந்திருக்கான்.
சுதாகர் மட்டும் இல்ல, உன் அண்ணனும் உன் அப்பாவும் சேர்ந்துதான்.
உனக்கு ரொம்ப தெரியுமோ என் அண்ணனையும் அப்பாவையும் பத்தி?
அப்படின்னா உனக்கு தெரியாதுன்னு அர்த்தம், அப்படித்தானே?
இங்க பார், நீ தேவையில்லாத விஷயத்தை பத்தி பேசாத, தெரியாத விஷயத்தை பத்தி பேசாத. நான் இப்போ உன்கிட்ட கேட்க வந்தது சாப்பிடுறியான்னு தான். சாப்பிடுறியா?
நீ சாப்பிட்டியா? சொல்லு, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
ம், சாப்பிட்டு நல்லா தெம்பா உயிரோட இரு, என் புருஷன் வர்ற வரைக்கும்.
ஏய், நீ சாப்பிடுறியான்னு தான் கேட்டேன். கொண்டு வரவா?
என்ன உன்கிட்ட தொலைச்சிட்டு என் புருஷன் என்னை பார்க்காம பச்சை தண்ணி கூட குடிக்காம இருப்பாருடா இந்நேரம். அவரை விட்டுட்டு உன் கூட சேர்ந்து என்னை சாப்பிட சொல்றியா? நீ சாப்பிட்டேல, போய் உன் வேலையை பாரு போ.
உன் புருஷனை ரொம்ப லவ் பண்றியோ?
உனக்கு தேவையில்லாத விஷயம் அது, நீ உன் வேலையை மட்டும் பாரு. ஆனா எல்லாத்துக்கும் ரெடியா இரு.
நீ அடங்க மாட்ட என்ன? உனக்கு இதுக்கு முன்னாடி எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சிருக்கா?
இல்ல.
ஷாக் அடிச்சா எப்படி இருக்கும்னு தெரியுமா?
ஏய், என்ன பண்ண போற?
இதோ வரேன் இரு.
என்னங்க, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நீங்க எங்க இருக்கீங்க? கேம்ப்லயா இருக்கீங்க?
கேம்ப் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். இங்க ஒரு எமர்ஜென்சி கேஸ்.
எப்போ வருவீங்க?
ஏன், என்ன செய்யணும்?
நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நாளைக்கு லீவு போட்டிருக்கேன். என் வேலையெல்லாம் அந்த அக்காவை பார்க்க சொல்லிட்டேன். உங்க கூட இருக்க போறேன்.
நான் வரதுக்கு லேட் ஆகும், நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு.
கோச்சுக்காதீங்க முத்து, என் வேலை அப்படி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. என்ன, நான் சீக்கிரமா முடிச்சுட்டு உங்களுக்காக தான் வந்திருக்கேன். வாங்க, நீங்களும் சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வாங்க.
எனக்கு வரதுக்கு இன்னும் ஒன் ஹவருக்கு மேல ஆகும் வெண்ணிலா.
சரி பரவாயில்ல, நான் வெயிட் பண்றேன். வாங்க, வேலையை முடிச்சுட்டு பதறாம வாங்க.
ம், வரேன்.
உங்களுக்கு நான் சமைச்சு வைக்கட்டுமா? ஸ்பெஷலாக ஏதாவது சொல்லுங்க, செஞ்சு வைக்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாம், உன்னால என்ன முடியுமோ அதை பண்ணு.
பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பண்ணட்டுமா? அது நான் நல்லா பண்ணுவேன்.
உனக்கு எது ஈஸியா இருக்கோ அதை பண்ணு. நான் இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல வரேன்.
கொஞ்சம் நல்லா பேசுங்கங்க ப்ளீஸ்.
சரி நீலா, கால் கட் பண்ணு. நான் ஒரு எமர்ஜென்சி கேஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஒன் ஹவர்ல வரேன், வை.
ம் சரி. முத்து அதெல்லாம் நான் ஏதாவது சொன்னா புரிஞ்சுக்குவாரு. அவர் கோவமெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். என்கிட்ட கோவப்பட்டு அவர் எங்கே போவார்? இப்போல இருந்து நாளைக்கு லீவு முடியிற வரைக்கும் அவர் கூடவே தான் இருக்கணும். வேற எங்கேயும் போகக்கூடாது. வீட்லேயும் யாரும் இல்லை, நானும் அவரும் மட்டும்தான். அவரை நல்லா பார்த்துக்கணும், சந்தோஷமா வச்சிருக்கணும். அவர் வர்றதுக்குள்ள சமைச்சு குளிச்சு ரெடி ஆயிடுவோம். அதுக்கு முன்னாடி டேப்லெட் போடணும். ஹேண்ட்பேக்லேயே வச்சிருந்தா இவர் பார்த்துருவாருன்னு இதை எங்கெல்லாம் கொண்டு வந்து ஒளிச்சு வைக்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு தான், அதுக்கப்புறம் கவலையே கிடையாது. அவர்கிட்ட ப்ரிகாஷன் எடுத்துக்கிட சொன்னா தாம் தும்னு குதிக்கிறாரு. அப்புறம் வேற என்ன பண்றது? இதைத்தான் சாப்பிட்டாகணும். இதை தவிர வேற என்ன பண்ணாலும் கண்டுபிடிச்சிருவாரு. என் புருஷன் டாக்டரா இருக்கிறது இந்த ஒரு வகைக்கு சிரமமா தான் இருக்கு.
இதை இங்கே தவிர வேற எங்க வச்சாலும் கண்டுபிடிச்சிருவாரு. பாத்ரூமுக்குள்ள மட்டும்தான் அஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்கவே மாட்டாரு. அதனாலதான் இதை இங்கே கொண்டு வந்து ஒளிச்சு வச்சிருக்கேன். வந்தமா குளிச்சமான்னு ரெண்டு மூணு நிமிஷத்துல கிளம்புற ஒரே இடம் இதுதான். மற்ற எந்த இடத்துலனாலும் பாரு, நம்மளையே தான் சுத்திக்கிட்டு இருப்பாரு. என் செல்ல முத்து பேபி. குழந்தைன்னா என் முத்து பேபிக்கு எவ்வளோ தெரியும். கவுன்சிலிங் முடிச்சுட்டு அப்படியே ட்ரைனிங் கூப்பிட்டுருவாங்க. அதனால கவுன்சிலிங் முடிச்ச கையோட இந்த மாத்திரை சாப்பிட்றதை நிறுத்திடணும். அதுக்கப்புறம் என் பேபிக்கு அழகாக ஒரு பேபியை பெற்று கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு வேலையை பார்க்க வேண்டியதுதான். எத்தனை பிள்ளை பெற்று கொடுத்தாலும் வளர்க்குறதுக்கு வீட்டில் ஆள் இருக்கு. அப்புறம் நமக்கு என்ன கவலை? எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான்.
எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்தா எப்படி இருக்கும் தெரியுமா உனக்கு? என்ன ஷாக் கொடுக்கவா இல்ல உன் புருஷனை அந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வர சொல்றியா? போன் போட்டு தரவா? பேசுறியா?
பேச மாட்டேன்.
சும்மா கையில வச்சுக்கிட்டு பொம்மை மாதிரி விளையாட்டு காட்டிக்கிட்டு இருப்பேன்னு நினைக்காத. ஷாக் கொடுத்தேன்னா தாங்க மாட்டேன்.
நீ என்ன கொல்றதா இருந்தாலும் கொன்னுக்கோ, ஆனா என் புருஷனை அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் உனக்கு கொடுக்கறதுக்கு நான் விட மாட்டேன்.
நீ பேசிக்கிட்டே இருந்தா வேலைக்கு ஆக மாட்டேன். எலக்ட்ரிக் ஷாக் எப்படி இருக்கும்னு ஒரு ட்ரையல் பாரு.
தங்கப்பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுறியாடா? தங்கப்பிள்ளை எனக்கு என்னமோ நீ இல்லாம ஒரு மாதிரியாவே இருக்குடா. அவன் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறானா? சீக்கிரம் உன்கிட்ட வந்துருவேன்டா. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் என்னடா பிள்ளை, கவலைப்படாத. தங்கம் எப்படிடா இருக்க? ரொம்ப கஷ்டமா இருக்கா? வந்துடுறேன், சீக்கிரமா வந்துடுறேன். ம்.
என்னங்க அண்ணா, உன் புருஷனா? ஆமா, எல்லாரும் வலிச்சா அம்மான்னு தானே கத்துவாங்க. வலிக்குதா? இப்போ உன் புருஷனுக்கு போன் போட்டு தரட்டா? பேசுறியா? கொண்டு வர சொல்றியா?
மாட்டேன்.
நீ சொல்ற வரைக்கும் ஷாக் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
செஞ்சுக்கோ.
போன் போட்டு தரவா?
பேச மாட்டேன்.
ம், நீ பேச மாட்ட. சரி, நீ கத்துறத உன் புருஷனுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவோமா? இல்லன்னா வீடியோ எடுத்து அனுப்புவோமா? இப்போ ஷாக் கொடுப்போமா? ஏய், என்ன சிரிக்கிற? இவ்வளவு நேரம் கத்து கத்துன்னு கத்துன, நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னா எவ்வளவு நேரம் தான் நீ நடிக்கிறேன்னு நானும் பாக்குறேன். என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ம், எப்படி தெரியுது? ஏய், உன்னைத்தான் கேக்குறேன், என்ன பார்த்தா எப்படி தெரியுது? வாய் துறக்கிறாளான்னு பாரு. இன்னைக்கு செத்தடி நீ, சாவு.
மனுஷி தானே நீ எல்லாம்? மனுஷி தானே நீ எல்லாம்? சை, இப்ப அழுகுற, போனை தூக்கி போட்டு உடைச்சதுக்கு அப்புறம் அழுகுற. ரெக்கார்ட் பண்ணும்போது அழுது தொலைய வேண்டியதானே? வலிக்குதா வலிக்கலையா உனக்கு?
வலிக்குது.
வலிச்சா அழுது தொலைய வேண்டியதானே? இப்ப அழுகுறேல, தார தாரையா கண்ணீர் வடிக்கிறேல,
நீ அதை என் புருஷனுக்கு அனுப்புவ.
அதுக்கு தான் ரெக்கார்ட் பண்ணேன்.
நான் அழுகிறத பார்த்தா அவர் தாங்க மாட்டாரு.
ஏய், அவன் தாங்க மாட்டான், பயப்படணும் பதட்டப்படணுங்கிறதுக்காக தானே நான் ரெக்கார்ட் பண்ணி அவனுக்கு அனுப்பணும்னு நினைச்சேன்.
இதை மட்டும் அவர் பார்த்தாருன்னா நீ உயிரோடயே இருக்க மாட்ட.
ஏய், என்ன என்ன மிரட்டுறியா?
உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், என்னை என் புருஷன்கிட்ட கொண்டு போய் விட்டுரு. எனக்கு என்னமோ உன்னை பார்த்தா பாவமா தான் இருக்கு, பயமே வரல.
என்னது, என்ன பார்த்தா பாவமா இருக்கா? அதுவும் உனக்கா? நீ என்ன நிலைமையில இருக்கான்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு எனக்கு தெரியுது, நீ என்ன நிலைமையில இருக்கேன்னு உனக்கு தெரியுதா? உன்னை பெத்த அப்பாவை பத்தியும் உன் கூட பிறந்த அண்ணனை பத்தியுமே உனக்கு தெரியல, உனக்கு எப்படி வேற எதை பத்தியும் தெரிய போகுது? என் புருஷன் உன் அப்பாவையும் உன் அண்ணனையும் ஜெயில போட்டிருக்காரு. உன்னை இது வரைக்கும் அவங்கள பார்க்க விடல. இல்ல உன் கேஸ் விஷயமா எத்தனையோ தடவை மும்பைக்கு போயிட்டு வந்தாரு, எனக்கே தெரியும். நானே டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். பிரபு கன்சன் தானே உன்னோட கம்பெனி. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி உன் கம்பெனிக்கு தானே சீல் வச்சாரு. ஆனாலும் உன்னை மட்டும் விட்டு வச்சிருக்காருன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நீ மேல மேல தப்பு பண்ணாத. என் புருஷன்கிட்ட என்னைய கொண்டு போய் விட்டுரு ப்ளீஸ். உன்னை கெஞ்சி கேக்குறேன்.
கெஞ்சு, இன்னும் நல்லா கெஞ்சு.
எனக்காக கெஞ்சலடா, உனக்காக கெஞ்சுறேன்.
எனக்காக நீ கெஞ்சுற? இத பார்த்தா பைத்தியக்காரத்தனமா இல்ல?
இல்ல.
இல்லையா? எப்படி அப்படி சொல்ற?
என் புருஷன் என் மேல வச்சிருக்கிற காதலை வேணா நான் புரிஞ்சுக்காம இருந்திருக்கலாம் இது வரைக்கும். அதுக்கு ஒரு சாலிடான ரீசன் இருக்கு எனக்கு. ஆனா அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவர் செய்யற வேலையை பத்தி நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். அவர் செய்யற வேலையில இது வரைக்கும் மிச்சம் சொச்சம்னு எதுவுமே விட்டு வச்சது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஒன்னை விட்டு வச்சிருக்காருன்னா அதுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு நியாயமான காரணம் இருக்கும்.
ஆ, அப்புறம்?
இங்க பாரு, நாங்க போற இடத்துக்கெல்லாம் நீ ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்திருக்க. சென்னைக்கு வந்திருக்க, கொடைக்கானலுக்கு வந்திருக்க, கேரளாவுக்கு வந்திருக்கேன்னு நீயே சொல்லியிருக்க. என் புருஷனை பத்தி உனக்கு தெரியாதுடா. அவருக்கு எல்லா பக்கமும் கண்ணு இருக்கும். அவரோட கவனம் எப்பவுமே ஷார்ப்பா இருக்கும். அப்படிப்பட்டவரே நீ இத்தனை ஊருக்கும் எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறது தெரிஞ்சும் கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சும் சும்மா இருக்காருன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நீ ஏன் ஏதாவது பண்ணி தேவையில்லாம மாட்டிக்காத.
ஏய், காத்து கூட அவன் அனுமதி இல்லாம ஒண்ணு தொட முடியாதா? நான் தூக்கிட்டு வந்தேன் பாத்தியா?
அது நான் பண்ண ஒரு பெரிய தப்பு. அவரை நான் அடிச்சதுனாலதான் அவர் கோவப்பட்டு பதிலுக்கு என்ன ஏதோ அடிச்சிடக்கூடாது திட்டிடக்கூடாதுன்னு தான் தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வெளியே போயிருந்திருப்பாரு. அந்த நேரத்தை நீ உனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு என்ன தூக்கிட்டு வந்துட்ட. நீ நிறைய தப்பு பண்ணி இருந்தும் உன் கம்பெனியை மட்டும்தான் சீல் வச்சிருக்காரு, உன்னை ஒண்ணுமே பண்ணாம விட்டு வச்சிருக்காருன்னா கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும்டா கம்ச பிரபு. சொல்றதை கேளு. என்னை என் புருஷங்கிட்ட கொண்டு போய் விட்டுரு.
அப்படியா? ஆனா நீ இந்த நிலைமையில இருந்துகிட்டும் எனக்கு வார்னிங் கொடுக்குற பாத்தியா?
இங்க பாரு, மும்பையில இருக்கும்போது அவரை ஷூட் பண்ணது நீ தானே?
அது நான் இல்ல, என் ஆளு. என் ஆளு நான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை பார்த்துட்டான். உன் புருஷனோட உயிரை தூக்கிட்டு வர சொன்னேன், அதாவது ஒன்ன. அவன் நிஜத்துக்குமே அவன் உயிரை எடுக்க ட்ரை பண்ணியிருக்கான்.
அந்த வேலையை பார்த்தது நீ தானே என் புருஷனுக்கு தெரிஞ்சும் உன்னை சும்மா விட்டு வச்சிருக்காரு பாரு.
அவனால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒன்னும் பண்ண முடியாம தான் உன் கம்பெனியை சீல் வச்சாரா?
அது நான் இந்தியாவிலேயே இல்லாத நேரம் பண்ணது.
நீ அந்த நேரம் உன் கம்பெனிலே இருந்திருந்தாலுமே என் புருஷன் அந்த வேலையை முடிச்சிருந்திருப்பாரு.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், எப்படி தெரியுது? ஒண்ணுமே தெரியாத கை சூப்புற பாப்பான்னு தெரியுதா?
நீ தானே சொன்ன என் புருஷனை பத்தி எல்லாம் தெரிஞ்சும் எதுவுமே தெரியாத மாதிரி ஸ்கூல்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாருன்னு. உன் அப்பாவையும் உன் அண்ணனையும் தமிழ்நாட்டுல சென்னைக்கு வர வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் நினைச்சிருந்தா மும்பையில உங்க வீட்டுக்கு வந்தே அரெஸ்ட் பண்ணி இருந்திருக்கலாம்ல. அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்களோட புள்ள தானே நீயும். உன்னையும் அதே டைம்ல ஃபாரின்ல இருந்து வர வச்சு இங்க அரெஸ்ட் பண்ணி இருந்திருக்கலாம்ல. ஏன் பண்ணல? ஏன் உன் கம்பெனிக்கு மட்டும் சீல் வச்சதோட விட்டு வச்சிருக்காரு? கொஞ்சமாவது யோசி.
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், என் மேல உனக்கு எதுக்கு இவ்வளவு அக்கறை?
நீயும் தான் என் மேல அக்கறையா இருக்க.
நான் அக்கறையா இருக்கனா?
என்னை சாப்பிட்றியான்னு கேட்டேன். கடத்திட்டு வந்து நான் எக்காடு கட்டு போனா உனக்கு என்ன? உனக்கு தேவை என் புருஷன்கிட்ட இருக்கிற டீட்டெயில்ஸ் தானே. நான் சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டி செத்தா என்ன?
நான் உனக்கு இவ்வளவு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், நீ இப்படி பேசுறேன்னா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
நீ என்ன அடிச்ச, ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்த. ஆனா நான் ஒரு பொண்ணு, நீ ஒரு ஆம்பளை. வேற எந்த தப்பான எண்ணமும் உனக்கு இல்லை இல்லை என் மேல. உன் அப்பாவும் உன் அண்ணனும் என்னை கடத்திட்டு போய் எங்கேயோ விற்க தானே பார்த்தாங்க. அந்த புத்தி உனக்கு இருந்திருந்தா நீ வந்த உடனே என் மேல கையை வச்சிருந்திருக்கணும். வைக்கல இல்ல. என் புருஷன் உன்னை போன்ல என்ன சொன்னாரு? நீ உங்க அப்பாவையும் உங்க அண்ணனையும் விட வடிகட்டின முட்டாளா இருக்கேன்னு சொன்னார்ல, அது நிஜம்தான். உங்க அப்பாவும் உன் அண்ணனும் எப்படி என் புருஷன்கிட்ட வாலண்டியரா வந்து மாட்டினாங்களோ அதே மாதிரி நீயும் மாட்ட போற பாரு. ஏங்க நான் கிச்சன்ல இருந்தேன், என்னை பார்க்காம வந்துட்டீங்க. நான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்ல. டயர்டா இருக்கீங்களாங்க? குளிச்சுட்டு வரீங்களா? சாப்பிடலாம்.
ம்,
வேலை ரொம்ப அதிகமாங்க.
ஆமா கொஞ்சம் அதிகம்.
லீவ்ல ரெஸ்ட்ல இருந்தீங்க, நான் தான் தேவையில்லாம வேலைக்கு போக வச்சுட்டேனா?
தேவையில்லாமலா? அது நம்மளோட ஹாஸ்பிட்டல்.
ம், இருந்தாலும் கேம்புக்கு நீங்க போகாம தானே இருந்தீங்க. நான் தான் உங்களை போக வச்சுட்டேன். ஒரு நாள் ரெஸ்ட் கூட எடுக்க விடாம பண்ணிட்டேனா?
பரவாயில்ல, நம்ம வேலை தானே, நம்ம பார்க்காம வேற யார் பாக்குறது?
அதுவும் சரிதான். சரி நீங்க போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரீங்களா? சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
நீ இப்ப குளிச்சியா என்ன?
ஆமா
கமகமான சோப்பு வாசம் வருது, அதான் கேட்டேன்.
ஆமா, குளிச்சு ரெடியா இருக்கேன் உங்களுக்காக.
எனக்காக என்ன?
உங்களுக்காகன்னா என் முத்துக்காக.
அப்படியா?
ஆமா, நாளைக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஓயாம லீவ் போட்டா ஒன்னும் சொல்ல மாட்டாங்களா?
இன்னைக்கு எனக்கு லீவு தானே, ஆனா போயிட்டு பொழுதுக்கும் வேலை பார்த்து கொடுத்துட்டு வந்திருக்கேன்ல, அதனால நாளைக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
பரவாயில்லையே.
இப்போல இருந்து நாளைக்கு முழுக்க நான் உங்க கூடவே தான் இருக்க போறேன்.
ஆனா நாளைக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல்ல நிறைய ஒர்க் இருக்கு.
என்னங்க லீவ் போடுங்கங்க, வீட்டில் இருப்போம்.
வேலை இருக்கு வெண்ணிலா.
ப்ளீஸுங்க, நான் உங்களுக்காக லீவ் போட்டிருக்கேன்ல, நீங்க எனக்காக வீட்டில் இருக்கக்கூடாதா?
அதான் இப்போ இருக்கேன்ல.
நீங்க ஏன் என்னமோ மாதிரி பேசுறீங்க? என் முத்து பேபி எவ்வளோ சிரிச்சுக்கிட்டே அழகா பேசுவாரு, அப்படி பேசுங்க.
ம் போதுமா?
ம், இப்பதான் அழகா இருக்கு. சரி போய் குளிச்சுட்டு வரீங்களா? நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
நீ குளிப்பாட்டி விட வரியா?
ஆ வரேனே.
ம் சரி வா.
ம் சரி வாங்க, பேக்கை வச்சுட்டு வாங்க.
நிஜமா தானா?
நிஜமா தான், பொய்யா சொல்றேன், வாங்க.
அப்போ முத்துவுக்கு லக்கி டைம் தானா?
என் முத்துவுக்கு எப்பவுமே லக்கி டைம் தான். வாங்க போவோம் வாங்க. நாளைக்கு நிஜமாவே ஹாஸ்பிட்டல்ல நிறைய ஒர்க் இருக்கா?
சும்மா சொன்னேன், உன் கூட தான் ஃபுல்லா இருக்க போறேன்.
ஐ நிஜமாவா?
ம் ஆமா.
என் செல்ல பேபி வாங்க.
சார் கேக்குதா சார்?
ஆ கேக்குது, சொல்லுங்க மகேஷ்.
சார் நீங்க கொடுத்த டீடைல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு நீங்க சொன்ன இடத்துக்கு போனேன்.
Okay, can you get any information?
Yes sir, நீங்க கொடுத்த டீடைல்ஸ் எல்லாமே கரெக்ட் தான்.
Oh thank you Mahesh.
Sir next what move sir?
என்னோட மொபைல் வித் சிம் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
Yes sir, Karthi sir கிட்ட வாங்கிட்டேன்.
ஓகே, அப்போ என்ன காண்டாக்ட் பண்றதுக்கு இந்த நம்பரே யூஸ் பண்ணுங்க.
Okay sir.
சரி, எல்லாரும் கிளம்புங்க, அந்த வேலை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்.
Yes sir.
Yes, go ahead.
Okay sir.
ம் ஏ மலர்விழி, எந்திரி எந்திரி, சீக்கிரம் கிளம்பு.
எங்க
கிளம்பு சொல்றேன், எந்திரி.
இப்ப எங்கடா கூட்டிட்டு போக போற?
உனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு வா, எந்திரி.